16 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் உறுதியாக நிலைப்பாட்டில் KTR 1 ஐ புல்ஸ் குறிவைக்கின்றனர். தங்கத்தின் தொடக்க விலை OP 4208 ஆகும். MLP 4175 August உள்ளது. தங்கம்க்கு மேலே வணிகம் செய்யும் வரை ஏறும் வலு தொடரும். மேலும் நேரடி உயர் இலக்கு KTR 1 4225 ஆகும். ஆனால் தங்கம்க்கு கீழே வணிகம் செய்தால் 4 19 1- இல் உள்ள KTR 1 முதல் தாங்குதலாக செயல்படும். அதைத் தொடர்ந்து MLP வரும். இது எந்த எதிர்கால மீட்பிற்கும் கவனிக்க வேண்டிய முக்கியமான மண்டலமாக உள்ளது. இன்று KSI மற்றும் KCX இரண்டும் ஏறும் நிலையில் உள்ளன. இது பீக் பாய்ஸ் உணர்வும் சுழற்சி ஆற்றலும் மேல் நோக்கிய தன்மையையே ஆதரிக்கின்றன என்பதை குறிக்கிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் அளிப்பதற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.